பார்த்தீங்கன்னா லூஸ் தையல் வருது, கீழே பார்த்தீங்கன்னா நல்லா வருது, டவுன் தையல் வந்து நல்லா இருக்குது, மேல் தையல் பார்த்தீங்கன்னா லூஸாக வருது அப்படின்னு வந்து ஒரு நண்பர் வந்து கமெண்ட் பண்ணியிருக்காரு. இப்போ அவருக்கான விடையை இந்த வீடியோவில் நம்ம பார்க்கலாம். உங்களுக்கும் இந்த மாதிரி எதனா ப்ராப்ளம் இருந்ததுன்னா கீழே கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள், உங்களுக்கான வீடியோ கண்டிப்பாக வரும். இப்போ பார்த்தீங்கன்னா மேலே வந்து லூஸ் தையல் வருது, கீழே நல்லா இருக்குது. கீழே நல்லா இருக்குன்னா இந்த ஃப்ரிங்கு மேலே இருக்குது பார்த்தீங்களா, இந்த ஃப்ரிங்கு கரெக்டாக இருந்ததுன்னா கீழே வந்து நல்லா தையல் வரும். ஒரு மேலே லூஸ் தையல் வருதுன்னா இந்த பாபின் கேஸ் தான் காரணம். இந்த பாபின் கேஸை என்ன பண்ணுங்கன்னா கரெக்டாக இருக்கா அப்படின்னு வந்து செக் பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி வந்து கரெக்டாக இருக்கணும், நூல் வந்து வந்துக்கிட்டே இருக்கணும், கரெக்டாக இருக்கணும். ரொம்ப டைட்டாக இருந்தாலும் வந்து லூஸ் தையல் வரும், ரொம்ப லூஸாக இருந்தாலும் லூஸ் தையல் வரும். இந்த பாபின் கேஸு எப்பவுமே வந்து நம்ம வந்து கரெக்டான ஒரு இங்கே ஒரு சின்ன ஸ்க்ரூ ஒன்று இருக்கும் இந்த பாபின் கேஸில். இந்த ஸ்க்ரூவை லைட்டாக லூஸ் பண்ணிங்கன்னா லூஸ் ஆகும், டைட் பண்ணிங்கன்னா டைட் ஆகும். இது வந்து அட்ஜஸ்ட்மெண்ட் தான். இந்த அட்ஜஸ்ட்மெண்ட் பண்ணிவிட்டு நீங்கள் வந்து பாபின் கேஸ் வந்து போட்டு தைச்சு பாருங்கள், கரெக்டாக வரும். லூஸாக வருது அப்படின்னா டைட் பண்ணணும், ரொம்ப டைட்டாக வருது அப்படின்னா கொஞ்சம் லூஸ் பண்ணணும், அவ்வளோதான். ரொம்ப சிம்பிளான விஷயந்தான். இந்த பாபின் கேஸில் தான் மேட்டர் இருக்குது. இந்த பாபின் கேஸை நீங்களே வந்து ஒரு சின்ன டெஸ்டர் வச்சு டைட் பண்ணுங்கள். லூஸாக வந்தால் டைட் பண்ணுங்கள், ரொம்ப டைட்டாக வந்ததுன்னா கொஞ்சம் லைட்டாக லூஸ் பண்ணுங்கள். அப்படியே போட்டு ஒரு ஒரு வாட்டி எந்த ஆங்கிளில் வந்து கரெக்டாக இருக்கோ அதை பண்ணி தச்சு பாருங்கள். எப்போ கரெக்டாக வருதோ அதை வந்து அப்படியே வந்து ஃபிக்ஸ் பண்ணிக்கோங்க. இவ்வளோதான் மேட்ரு. மெக்கானிக் வந்தாலும் இதை தான் செய்வார். ஓகே, நன்றி, வணக்கம், பாய்.